1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி ரத்து அறிவிப்பு குறித்து மத்திய அரசிடமிருந்து எந்த கடிதமும் வரவில்லை என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் ஓடா நிலையில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 212வது நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது.
மாண்புமிகு இதயதெய்வம் அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் தான் நாடு விடுதலை பெற்றிருக்கிற இந்த விடுதலை பெறுவதற்காக போராடுகின்ற காலம்
தமிழக அரசின் சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் அமைச்சர்கள் செங்கோட்டையன், கருப்பணன், தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர், கடம்பூர் ராஜு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் 489 பயனாளிகளுக்கு 2,89,00,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய அமைச்சர் செங்கோட்டையன், தமிழக அரசு விவசாயிகளுக்கு என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி அதை நடைமுறைப்படுத்தி வருவதாகவும், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா 3,54,00,000 நிதி ஒதுக்கி ஆய்வுப் பணிகள் மேற்கொண்டதையும் நினைவு கூர்ந்தார்.
நல்ல ஆசியோடு நடைபெற்ற இந்த ஆட்சியில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில்
1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி ரத்து அறிவிப்பு குறித்து எவ்வித கடிதமும் வரவில்லை என அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
முதல்வர் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பள்ளி கல்வித்துறை சிறப்பான முறையில் பல்வேறு சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்வதைப் போல மத்திய அரசு எந்த கடிதங்கள் வாயிலாகவும் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வரையிலும் தேர்வுகளை பற்றி எங்களுக்கு கடிதங்கள் இதுவரையிலும் வரவில்லை. வந்தால் அதை பற்றி பின்னால் உங்களுக்கு விளக்க.